Hi friends, welcome to Flames to Fashion. So இன்றைக்கி கவிஸ் வீலாகில் நீங்கள் பார்க்க போகிறது மேலக்குப்பத்தில் நடக்கிற ஆடி செடல் திருநாவில் 7ஆம் நாள் தான். ஸோ ஈவினிங் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்துட்டு தான் கோலம் போட்டேன். பட் சாமி ஒரு 12 மணிக்கே கிளம்பி போயிடுச்சு அப்படின்னாங்க. என்ன ஆனால் எங்கள் தெரு பக்கம் வரல. ஸோ சாமி வரத்துக்கு மணி ஒரு 7, 7:30 போல் ஆகிடும். ஸோ அதுக்குள்ளே கோலம் போட்டுடலான்னு சொல்லிட்டு வந்து கோலம் போட்டேன். அடுத்து ஒரு 7 மணி போல் சாமி வீட்டுக்கு வந்துச்சு. கரகம் அப்புறம் விநாயகர் ஊர்வலம் மட்டும் எங்கள் தெருவில் வந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் போய் படைச்சாங்க. இன்றைக்கி ரொம்ப டயர்டாக போயிடுச்சு. கோயிலுக்கெல்லாம் போக முடியுமா முடியாதோ அப்படின்னு நான் இருந்தேன். போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் படுத்தும் விட்டேன். ஸோ என்ன டயர்டாக இருக்குன்னு டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அவரே எடுத்து படைச்சிட்டாங்க. சரி நம்ம வீலாக் போட ஆரம்பிச்சிட்டோம், நிறுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப இன்னை இதை நம்ம எவ்வளோ முடியுமோ அதை மட்டும் எடுத்து போடலாம் அப்படின்னு சரி நானும் கொஞ்சம் டயர்ட்னஸ்லேயுமே இருந்தேன். அப்புறம் சாமி படைச்சிட்டு வந்துட்டாங்க. சாமி உள்ளே வந்துட்டு அப்புறம் வெளியில் போச்சு. சாமி வந்து ஒரே ஒரு சாமி மட்டும் உள்ளே வந்துச்சு. அது இருட்டாக இருக்கிறதுனால சாமி சரியாகவே தெரியல. வண்டியில தான் உள்ளே வந்துச்சு. ஸோ வந்து திரும்பிடுச்சு பாருங்க. அந்த வெளிச்சம் வந்து சரியாகவே தெரியல. சரி நானும் தெரிஞ்ச வரைக்கும் எடுத்தேன். உள்ளே வந்தது வந்து விநாயகர் தான் வந்து உள்ளே வந்தாங்க. வந்துட்டு அது அப்புறம் திருப்பிட்டு போயிட்டாங்க. வெளிச்சம் இல்லாதனால சரியா தெரியல. ஸோ இன்னைக்கு என்ன வச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா ட்ரம்ஸ் வச்சிருந்தாங்க. அந்த ட்ரம்ஸ் வந்து ஸ்பெஷல் ஷோவா பண்ணாம சாமி கூடவே மதியம் 12 மணிக்கு கிளம்பிட்டாங்க போல. கிளம்பிட்டு திரும்ப இப்போ வந்து ஊர் சுத்தி முடிச்சுட்டு வந்துட்டு கரகம் வந்து கோயில் சுத்துது. சக்தி கரகம் கோயிலை சுத்தினதுக்கு அப்புறமேலுக்கு அவங்க பின்னாடியே வந்து அந்த சாமி கூட ஊர்வலத்துக்கு கூட போன அந்த ட்ரம் செட்டுமே வந்து வந்தாங்க. நான் ட்ரம் செட்டு வந்து போய் கோயிலில் போய் பார்க்க முடியல. ஆனால் இது என் வீட்டில இருந்தே அங்கே பார்க்க முடியும் கோயில் என்ன நடக்கு அப்படின்றத. ஸோ அந்த இடத்துல இருந்துட்டு தான் உங்களுக்கு வந்து இந்த ட்ரம்ஸ் வந்து அவங்க வாசிச்சுக்கிட்டு வந்து சாமி பின்னாடியே வந்ததை வந்து நான் வீடியோ எடுத்தேன். ஸோ ட்ரம்ஸ் இருந்துச்சு. கோயில் சுற்றி வந்துட்டு கொஞ்ச நேரம் சாமி முன்னாடி ட்ரம்ஸ் வாசிச்சுட்டு தான் அப்புறம் அவங்க நிறுத்தினாங்க. ஸோ அதை மட்டும் எடுத்திருக்கிறேன், அதை மட்டும் போட்டிருக்கிறேன் பாருங்க. நல்லா இருந்துச்சு அந்த ட்ரம் செட்டு. அவங்களே டான்ஸ் ஆடி அவங்களே அந்த ட்ரம்ஸு வாசிச்சு அந்த சவுண்டு கேட்கும் போதே உடம்புலாம் ஒரு மாதிரி. அதனால பக்கத்துலேயே வீடு கோயில் பக்கத்துல இருக்கறனால தூங்கவும் முடியல. டயர்டாக இருந்தாலும் போய் படுக்கவும் முடியல. சரி நம்ம முடிச்சது முடிச்சிட்டோம், போயிட்டு பார்த்துட்டு வந்துடும் சொல்லிட்டு அங்கே எங்கள் வீட்டு முன்னாடியே இருக்கிற திண்ணையிலே நின்று பார்த்தாலே இது எல்லாமே எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ அதை அப்படியே வீடியோ எடுத்தேன். அந்த ட்ரம்ஸ் வந்து அவங்க டான்ஸ் ஆடினதும் நல்லா இருந்துச்சு. பட் ஃபுல்லாக அவங்க பர்ஃபார்மன்ஸ் பார்க்க முடியல. இன்னைக்கு எவ்வளோ முடிஞ்சதோ அதை மட்டும் தான் எடுத்தேன் நான். நீங்களும் அதை பாருங்க. அந்த தூண்லாம் கொஞ்சம் மறைச்சிக்கும், இருந்தாலும் பாருங்க, நல்லாவே தெரிஞ்சுது அவங்க அங்கே டான்ஸ் ஆடுறது நல்லா இருந்துச்சு.
ஸோ ஒரு ஒரு நாளைக்கும் ஏதோ ஒன்று ஒன்று இருந்துச்சு. கரகாட்டம், நேற்று சிலம்பாட்டம் இருந்துச்சு, திரும்ப டான்ஸ் ப்ரோக்ராமு, பாட்டு கச்சேரி, அந்த மாதிரி ஒரு ஒரு நாளைக்கும் ஒன்று ஒன்று வச்சுருந்தாங்க. உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஸோ ட்ரம்ஸ் வந்து இது நல்லாவே இருந்துச்சு. கிட்டத்தட்ட இங்கே நான் பார்த்ததே ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அவங்க வந்து அது வந்து முடிக்கிற நேரம்னாக்கா அந்த அளவுக்கு சாமி முன்னாடி ட்ரம்ஸ் அடிச்சுட்டு தான் நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதையுமே வந்து பார்த்தேன். ஆனால் அந்த அளவுக்கு எடுத்தேன். பட் அவ்வளோத்தையும் கொடுக்க முடியாது இல்லைங்களா, அதனால கட் பண்ணி கட் பண்ணி கொஞ்சமாக கொடுக்குறேன். கடைசியாக முடிக்க போகும்போது அவங்க கீழே உக்காந்தி அந்த அவங்க கையில் வச்சிருக்க வாத்தியங்கள் எல்லாம் கீழே வச்சு சாமி கும்பிட்டு முடிச்சாங்க. அந்த அளவுக்கு அவங்க ட்ரம்ஸ் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. நீங்களும் பாருங்க அந்த ட்ரம்ஸ் அடிக்கிறத. ஸோ இன்னைக்கு கோயிலுக்கு போக முடியுமா என்னன்னு எனக்கும் தெரியல. ஸோ ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாகவே நானும் தூங்கவே இல்லை இந்த திருவிழா பார்க்கறதுக்குன்னு. சரி வருஷத்துல ஒரு தடவை தானே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தூங்கவே இல்லை. அது ஸ்கூல் போயிட்டு வரதுனால பிஸியாக இருக்கிறதுனால ரொம்ப டயர்ட்னஸாக இருந்துச்சு. பட் அதையும் மீறி இது வந்து நான் எடுக்கணும்னு இருந்திருக்குதுன்ட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது உங்களுக்கு காட்டணுன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ ட்ரம்ஸ் வந்து முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். இன்னைக்கு வந்து திருநா வந்து இதோட முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஊர்வலம் போயிட்டு வந்த சாமி விக்கிரகங்கள் எல்லாத்தையுமே எடுத்து வந்து உள்ள கோயில் உள்ள கொண்டாந்து வைப்பாங்க. ஸோ அதையுமே என் வீட்டில இருந்தே நான் பார்த்தேன். ஸோ அதையுமே நான் எடுத்தேன். அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரங்க இது ட்ரம்ஸ் ஓடிட்டு இருக்கும் போதே என்ன ஆச்சு பார்த்தீங்க அப்படின்னா, வான வேடிக்கை போட ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு தான் வான வேடிக்கைனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அவங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அது மாதிரி வந்து வான வேடிக்கை செம்மையா இருந்துச்சு. நிறுத்தவே இல்லை, நிறுத்தாத வான வேடிக்கையா இருந்துச்சு. ஸோ எல்லாமே வான வேடிக்கையும் ஃபுல்லாவுமே நான் பார்த்தேன். வான வேடிக்கை ஃபுல்லாக முடிஞ்சதும் அதுக்கப்புறமே சாமியை தூக்கி கொண்டாந்து உள்ளே வச்சாங்க. ஒரு ஒரு சாமியாக தூக்கி கொண்டாந்து விநாயகர், அம்மன், முருகன் மூணுமே இங்கே அலங்காரம் பண்ணி சாமி ஊர்வலம் போவோம். அதில் முதல்ல விநாயகர் தூக்கிட்டு வந்துட்டாங்க. அடுத்து அம்மன் வந்து வச்சாங்க. அடுத்து முருகரை தூக்கி கொண்டாந்து வச்சாங்க. அதையும் பாருங்க. ஸோ எல்லா சாமியுமே ஒரு ஒரு முடிஞ்சதுமே இதே தான், தினமும் இதே ப்ராசஸ் தான் நடக்கும். பட் ஒரு ஒரு உபயதாரர்கள் இதை பண்ணுவாங்க. தினமும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விதமான அலங்காரம் இருக்கும். அம்மன் வந்து அன்னபூரணியாவும், இன்னைக்கு வந்து காமதேனு மேல வந்து அம்மன் இருக்கிற மாதிரி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அலங்காரம் பிரிக்க போறாங்க அப்படின்னு எனக்கு இங்கேருந்து பார்க்கும்போது தெரிஞ்சுது. அப்புறம் விறுவிறுன்னு போயிட்டு அதை மட்டும் வீடியோ எடுத்துட்டு வந்தேன். இடையில வான வேடிக்கையும் நிறுத்தாம போட்டுக்கிட்டே இருந்தாங்க, அதையும் பார்த்தேன். ஸோ அதை ஃபுல்லாக வான வேடிக்கை ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமேல கடைசியாக வந்து முருகர் வந்து ஊர்வலம் போயிட்டு இருந்த முருகர் அலங்கார முருகனை வந்து திரும்ப கோயில் சுற்றி திரும்ப கொண்டாந்து அங்கே வச்சாங்க. அதையுமே பின்னாடியே வந்து கருப்பையும் தூக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்தேன். என் கோயிலேருந்து பார்த்து, என் வீட்டிலேருந்து பார்த்தாலே கோயிலில் நடக்குது எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் என்ன பின்பக்கமாக இருக்கும் அது. அதனால தான் நான் கோயிலுக்கு போயிட்டு நான் எடுக்கிறது நான். ஸோ இன்னைக்கு கோயில் இது வரைக்கும் நான் கோயில் போகலை. அப்புறமா இங்கேருந்து பார்க்கும்போது அலங்காரத்தெல்லாம் பிரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுது. சரி நம்ம போயிட்டு அதை எடுத்துட்டு வந்துடுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்பவும் நான் கோயிலுக்கு போயிட்டு சாமியோடைய அலங்காரத்தை வந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டு சாமி கும்பிட்டு மணி எப்படியும் ஒரு 10:15 இருக்கும் போயிட்டு அப்புறமா தான் வந்து அதுக்கப்புறம் தான் நிம்மதியாக தூக்கமே வந்துச்சு எனக்கு. சரி எப்படியும் போட்டோம், வீலாக ஆரம்பிச்சிட்டோம், 10 நாளும் கண்டினியூஸாக போடுவோம் அப்படின்னு ஒரு ஆசை தான். ஃபஸ்ட்டு முருகன் வந்து இன்னைக்கு முருகன் மட்டுமே இருந்தார், முருகர் மட்டுமே இருந்தார். வேற எந்த அலங்காரமும் அதாவது வள்ளி தெய்வானை இல்லாமல் முருகர் மட்டும் தனியாக இருந்தார். அடுத்து வந்து அம்மன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அம்மன் வந்து காமதேனு மேலே இருக்கிற மாதிரி அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. விநாயகர் வழக்கம் போல் விநாயகர் அலங்காரமும் இருந்தது. அம்மன் அலங்காரம் இது, அடுத்து விநாயகர் அலங்காரமும் இருந்தது. எனக்கு உண்மையிலே சொல்கிறாங்க, நான் போயிட்டு இந்த கோயில் உள்ள போயிட்டு இந்த வீடியோ எடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறமேலுக்கு தான் இன்றைக்கி நாள் நிம்மதியாக தூங்கவே முடிஞ்சுது. பாருங்க, இதுதான் வந்து ஊர்வலம் போயிட்டு வந்த உற்சவ மூர்த்திகள் வந்து அப்படியே வச்சுருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நைட் நல்லா நிம்மதியாகவே தூங்கிட்டேன் நான். ஸோ அதை வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. எங்கள் ஊர் திருவிழா எப்படி இருந்ததுன்னு எங்களை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.